அது மாதிரி பிரயோகங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய மொழி உணர்ச்சி, இன உணர்ச்சி அப்படியே tamilnadu-ல் இருக்கும். இதில் வந்து ரவீந்திரநாத் தாகூர் அப்படிங்கிறவர் தேசிய கவி, இந்தியாவின் அடையாளமான ஒரு புலவர் அவர். அப்படித்தான் நமக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தேசியத்தின் தலைவராக இருந்தவர்கள், வடக்கே இந்திய தலைவராக இருந்தவர்கள் எல்லாம் நமக்கு தேசிய தலைவர்களாக இருப்பார்கள். தெற்கில் இருக்கக்கூடிய ஒரு தந்தை பெரியாரோ, கேரளாவில் தோன்றிய நம்பூதிரி பாடோ, ஆந்திராவில் இருக்கக்கூடிய தலைவர்களோ, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோ நமக்கு ஒருபோதும் தேசிய தலைவராக இருக்க மாட்டார்கள். அப்படித்தான் நமக்கு பாடம் கற்பித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் அந்த நிலைமைதான் நமக்கு இருக்கிறது. முந்தா நாள் வரைக்கும் டீ ஆத்தினவே இன்னைக்கு இந்தியாவின் தலைவராக ஆகிவிட முடியும், ஒரு கட்சியின் தலைவராக ஆகிவிட முடியும். உள்ளே என்றால் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை கொடுத்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு தலைவர்களாக அவர்களை முன்னிறுத்தப்படுவார்கள். அப்படித்தான் தோழர் jothibasu அவர்கள் ஒரு காரணத்தை செய்தார்கள். நான் இதை மொழி உணர்ச்சிக்காகத்தான் நான் சொல்கிறேன். tamilnadu-ல் இருக்கக்கூடிய தமிழர்கள் மேற்கு வங்காளத்தில் நேதாஜியோடு முத்துராமலிங்கத்தேவர் அவர்களின் படையில் இருந்து நிரந்தரமாக போராடி நேதாஜியின் உலக புகழ்பெற்ற வெற்றிகளுக்கு அடித்தளமாக இருந்து பாடுபட்டவர் தமிழர்கள் லட்சக்கணக்கான பேர்கள். அதனால் அந்த வகையில் மேற்கு வங்கத்துக்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய tamilnadu-ற்கும் தொடர்பு உண்டு. தமிழர்கள் அங்கே முழுமையாக ஒரு நிறைந்த ஒரு பகுதியில் ஓர் இடத்தில் சுப்பிரமணிய பாரதிக்கு சிலை வைப்பதற்கு அரசு ஒத்துக்கொண்டது. தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் சிலை திறப்பு விழாவிற்கு மேற்கு வங்கம் அனுமதி அளித்து விட்டது. இந்த இடத்துக்கு போயாச்சு. இப்போ இதுக்கு வந்து நன்றி சொல்வதற்காக அந்த இடத்துக்கு போறாங்க. முதலமைச்சரை பார்ப்பதற்காக போறார்கள். அந்த முதலமைச்சர் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாபெரும் தலைவர். அவரை போய் jothibasu போய் பார்த்தாச்சு. இப்போ அந்த அழைப்பிதழை அவர்கள் கொடுக்கிறாங்க. அந்த அழைப்பிதழில் என்ன போட்டிருந்ததுன்னா, தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் சிலை திறப்பு விழா, நீங்க இது வைக்கிறதுக்கு நன்றி அப்படின்னு சொல்றதுக்கு போறாங்க. இப்போ அவர் என்ன சொன்னார்னா, அதை பார்த்த உடனே கெட் அவுட்ன்றார். இதை நீங்க நம்ப முடியுமா?
ஆனால் இது நடந்தது உண்மை, இதுதான் வரலாறு. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் tamilnadu இன் ஒரு மாபெரும் கவிஞனாக இருக்கக்கூடிய பாரதியார் சிலை திறப்பு விழாவிற்கு முதல்ல வரி. அப்போ அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி இவங்க எல்லாம் நடுங்கி கேட்டபடி, ஏன் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்களே, இப்போ மாட்டேங்களே, எப்படி நீ எப்படி தேசிய கவி என்று போடலாம் சுப்பிரமணிய பாரதிக்கு? தேசிய கவி என்றால் அவர் ஒருவர் தான், அவர் ரவீந்திரநாத் தாகூர் தான், அவர் மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர் தான், அவர் வங்காள மொழியை பேசுபவர் தான். இன்னொருவரை தேசிய கவி என்று சொல்லிக் கொண்டு வந்து என்னை பார்ப்பதற்கு உங்களுக்கு எப்படி துணிச்சல் வந்ததுன்னு கேட்டார். இது அரசியல் இல்லாமல் என்ன? இது இனப்பற்று. நான் ஆதரிக்கிறேன், முழுமையாக ஆதரிக்கிறேன். jothibasu வின் மொழி உணர்ச்சியை நான் ஆதரிக்கிறேன். jothibasu அவர்களின் இன உணர்ச்சியை நான் ஆதரிக்கிறேன். நூறு சதவீதம் இதற்கு நான் உடன்படுகிறேன். ஆனால் கம்யூனிச இயக்கத்தில் தேசியத்தை பேசும் தோழர்கள் tamilnadu இல் இந்த உணர்ச்சியை அவர்கள் காட்ட முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இந்த இடத்தில் நான் வைக்கிறேன். சரி விடுங்க. இப்போ கடைசியில் அதை ரத்து பண்ணியதாகவும் ஒரு தகவல் இல்ல செய்தி. இதை சொன்னது, இதை பதிவிட்டிருக்கிறது புலவர் இளங்குமரனார், மொழிஞாயிறு தேவநேய பாவாணர், பெருஞ்சித்தனார் இவர்களிடம் கூட இருந்து மிகப்பெரிய மொழி புரட்சிக்கு உருவான காரணமாக இருந்தவர் புலவர் இளங்குமரனாரோட பதிவு இந்த பதிவு. சுவாமி விவேகானந்தர் என்று இந்தியா முழுவதும் அழை அழைக்கப்பட்டவர். tamilnadu இல் கன்னியாகுமரி இந்தியாவின் அடையாளமாக இருக்கக்கூடிய குமரி கரையில் வைத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலையில் இதே சுவாமி விவேகானந்தர் அமெரிக்கா செல்வதற்காக ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் தன்னுடைய தலையை கொடுத்து அந்த தலைமேல் சுவாமி விவேகானந்தர் காத பாதத்தை வைத்து இறக்க வைத்து அழகு பார்த்தவர். கேரளாவில் மன்னரோட அரண்மனையில் தங்கியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, பராமரிப்பு எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது. புத்தகங்கள் படித்துக் கொண்டே இருக்கிறார். வாரர் தோழர்கள்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சந்திக்க வந்தவர்களில் ஒரு நபர் வருகிறார். சுவாமி விவேகானந்தரை சந்திக்கிறார். பத்து நிமிடங்கள் பேசுகிறார். அரை மணி நேரம் நீண்டு விட்டதாக செய்தி முடிந்தவுடன் சுவாமி விவேகானந்தர் வெளியில் வந்து மன்னரிடம் விடைபெறுக வருகிறார். Thanks, நன்றி, நான் போகிறேன் அப்படிங்கிற. ஏன் நீங்க இன்னும் கூடுதலாக தங்குவதாக சொன்னீர்களே, ஏன் போகிறீர்கள் என்று கேட்டபோது, என் மாநிலத்தை சேர்ந்த வங்கத்தை தாய்மொழியாக கண்ட என் மாநில தோழர் வந்திருக்கிறார், நான் அவரோடு நான் போய் தங்கப் போகிறேன்னு சொல்லி விவேகானந்தர் ப படுக்கை பட்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் மொழி பேசக்கூடிய ஆளோட பேசி போய்விட்டார். ஆதரிக்கிறேன். அவர்கள் இனம், அவர்கள் மொழி, மொழி உணர்ச்சி. சுவாமி விவேகானந்தராக இருந்தாலும் அதை விட்டுக் கொடுக்கவில்லை. மாநிலத்தின் இருபத்தைந்து ஆண்டு காலம் கம்யூனிஸ்ட் முதலமைச்சராக இருந்த கம்யூனிஸ்ட் முதலமைச்சராக இருந்த மொழி பார்க்கக்கூடாது, இனம் பார்க்கக்கூடாது, தேசியம் மட்டுமே பார்க்க வேண்டும் என்ற மார்க்சின் கோரிக்கையை, அந்த கருத்தை கட்சியின் கொள்கையாக கொண்டவர்கள். தன் தாய்மொழிக்கு இழுக்கு வருகின்ற பொழுது, தாய்மொழியை அவர்கள் தாக்கி பேசுகின்ற பொழுது வீறு கொண்டு எழுகின்ற இனத்தோடு சேர்ந்த தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான். தமிழ்நாட்டின் வரலாறை தெரிந்தவர்கள் கூட தன் மொழி புலவருக்கு முன்னால் தேசிய கவி என்ற பட்டம் கொடுத்ததற்காக ரத்து செய்து சந்திப்பை மறுத்தார். விவேகானந்தர் மன்னரின் அரண்மனையை விட்டே தன் தோழர் இருப்பதற்காக போகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இதைத்தான் நம்ம சொல்றோம். ஏன் இப்ப போய் மொழியா இசையான்னு கேட்டா தந்தானத்தானா தானத்தானான்னு சொல்லி நம்ம என்ன தத்தகாரத்திலேயா பேசிவிட முடியும்? நான் மேலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றதை எப்படி நாம் பேசிவிட முடியும்? அதனால் தான் நான் கடுமையாக சில காணொளிகளை, நான் யாருக்கு வெறுப்பு, நமக்கு யாருக்கு வெறுப்பு, நல்ல பாட்டா காசு எவனு ஒன்று நம்ம வீட்டு கச்சேரிக்கு வந்து சிங்கி பாடவில்லையே, லட்சங்களில் கோடிகளில் பேசிக்கொண்டு தானே இருக்கிறாங்க. பேசின பிறகு தானே அவன் பாட்டை பாடுறான். நம்ம காசு கொடுத்தா தான் நமக்கு இசை. நம்ம வீட்டுக்கு வந்து இவன் பாடிட போறாங்களா, பேசிட போறாங்களா? எதுவாக இருந்தாலும் பொருளாதாரம் ஒரு வகையில் நம் கலைகளில் அதை ஆதரித்து விடலாம். ஆனால் மொழி உணர்ச்சியை தடை செய்யக்கூடிய எவனாக இருந்தாலும் இறை வழிபாட்டோடு தமிழ் மொழியை சமமாக வைத்து பாவித்த இந்த இனத்திற்கு இழுக்கு சில சில்லறைகளால் வருகின்ற பொழுது நம்மால் தாங்க முடியவில்லை. அதைத்தான் நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதவிக்கு நக்கி பிழைக்கும் தலைவர்கள் தேசிய கட்சிகளில் இருந்து கொண்டு அவர்களுக்கு சால்ரா போட்டுக் கொண்டிருந்தவர்கள் தமிழ்நாட்டின் உரிமைகளை, தமிழ்நாட்டின் நில உரிமைகளை, தமிழ்நாட்டின் மாநில உரிமைகளை காவு கொடுத்த தலைவர்கள் இந்திய அதிகாரத்தில் இருந்தபோது கூட நமக்கு துரோகம் செய்தவர் தமிழனாகத்தான் இருந்தான். அந்த மொழி உணர்ச்சி பட்டு போவதற்கு காரணம் என்ன? அதை மீட்டு இழுத்து கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம். அதை தமிழின் பெயராலோ இசையின் பெயராலோ கலையின் பெயராலோ அதை தடுப்பதற்கு எவன் வரினும் எவன் வரினும் அவனை புறக்கணிக்க வேண்டியது தமிழர்களின் கடமை. அதைத்தான் இந்த இரண்டு வரலாறுகளின் மூலமாக நான் சொல்லுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க திராவிடம். நன்றி, வணக்கம் தோழர்களே.